Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23.09.2024 29.09.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அது தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்கரம், மீனத்தில் ராகு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது 23ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் தேய்பிறையில் பார்த்தாலேயானால் முருகனுக்கு விரதம் இருக்கிறதும், எதிராளிகள் பகையாளிகள் செய்வனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கு இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும். அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்பிறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம். தேய்பிறை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன், உங்களுடைய அந்தஸ்து, பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பண்ணேன்னா தேய்பிறையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இது பித்ருக்களினுடைய வாரம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம். புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்ருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம். நதிக்கரையில், கோவில் இதில், குளங்கரையில் இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும், அதை தவிர வந்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு.
26ஆம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கும். அது வந்து அவிதவா நவமி. விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள், விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது. அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள். அதனால் விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவிதா நவமி அப்படின்னு வந்துடுத்து. இதனால் வந்து பார்த்தீங்களேனால் அந்த அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. சனிக்கிழமையே வருது ஏகாதசி. இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம். வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம். அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன்னு சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தில் தாக்கம் குறையிறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும், புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல், பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 23/9/2024 29/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்க. கன்னி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணத்திலிருந்து உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்கள் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசியில் வந்து கேது பகவான் இருந்தாலும் புதனுடைய வேலைகளை செய்வார். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதின்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசியின் 2ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 2ஆம் இடத்துல வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு உண்டான அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 12ஆம் அதிபதியும் ராசியிலே இருக்கார், அதோட 2ஆம் அதிபதி ஆட்சியில் இருக்கார். அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல, அதாவது ஆபோகலிஸ்தானம்னு சொல்லக்கூடியது 3, 6, 10, 11 இந்த மாதிரியான இடத்துலெல்லாம் வந்து சனி பகவான் இருந்தால் பெரிய ஏற்றம். 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதாவது வெற்றிகள் எல்லா விதமான எதிர்ப்புகளையும் மீறி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இப்போ சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கரகதி முடிஞ்ச உடனே வேலைகளில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்திர ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அதுவும் வந்து மாற்று மதத்தினர், மாற்று இனத்தவர், வெளிநாட்டவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாள். இந்த வருஷம் மொத்தமே 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சின்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாட்டில் போய் மேற்படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசியவே அவர் தன்னுடைய 4ஆம் பார்வையில் பார்க்குறார். இதனால் என்ன அப்படின்னா மறைந்த இடத்திலிருந்து செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். அதுவும் வந்து இந்த மறைந்த தொழில்கள் பண்ணுறவங்க, இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நேரடி வருமானம் இல்லாமல் மறைந்த வருமானத்தின் மூலியமாக புரோக்கர் பிஸ்னஸ் இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 23/9/2024 29/9/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் அதிபதி 11க்கு 11 இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 24ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 26ஆம் தேதி வரலும், 26ஆம் தேதி மாலை ஒரு 10:30 மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார்.
சந்திர மங்கள யோகம் அமையிறது. அதாவது செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்க, 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஒரு ஆபோலிஸ்தான அதிபதி இன்னொரு ஆபோலிஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்கிறது 3 6 10 11. இந்த 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது. அதாவது 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது, 3ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். தொழிலில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 26ஆம் தேதி இரவிலிருந்து 29ஆம் தேதி காலை ஒரு 7, 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கார். 2ஆம் அதிபதியும் ஆட்சி, 11ஆம் அதிபதியும் ஆட்சி. குருவின் பார்வை உங்களோட ராசியில் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. எல்லா பக்கத்திலிருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த வாரம் பார்த்தீங்களேயானால் இந்த மத்தியாஷ்டமி இதெல்லாம் வருது. அதனால் அதாவது புரட்டாசி மாதத்தின் மாலையபட்சம் வருது. அதனால் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது. அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு நீராஞ்சன வழக்கு போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.